என் செல்ல குழந்தையே, தனிமையில் அமர்ந்து உன் தாயானவள் இந்த வாக்கினை நீ நிச்சயமாக கேட்க வேண்டும். உன் தாயானவள் என்னுடைய வாக்கினை நீ இன்று அமைதியாக ஒரு 5 நிமிடம் செலவழித்து கேட்டுவிட்டாயானால் நிச்சயமாக உன்னுடைய ஒட்டுமொத்த மனநிலையும் மாறிவிடும். தனிமை என்பது இந்த வாழ்க்கையில் ஒருவருக்கு கெடுதலை நடத்துவதற்கானது அல்ல. உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகளை எல்லாம் வெளிக்கொண்டு வருவதற்காக. குழப்பமான மனநிலையில் முடிவுகளை எடுக்க முடியாமல் தவிக்கின்ற நேரம் உனக்கான முடிவுகளை நிச்சயமாக எடுக்க வைப்பதற்காக என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நாம் எதிர்பார்த்தது எல்லாம் நமக்கு நடக்கவில்லை என்பது உண்மைதான். இல்லை என்று நான் ஒருபொழுதும் மறுக்கவில்லை. தெய்வம் என்பதற்காக நான் உனக்கு அத்தனையும் கொடுத்திருக்கிறேன் என்று ஒருபொழுதும் பொய்யான வாக்கை அம்மா தந்துவிடவில்லை. நீ கஷ்டப்படுகிறாய், வேதனைப்படுகிறாய், துன்பப்படுகிறாய், துயரப்படுகிறாய் என்றுதான் நானும் மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன். ஆனால் இப்பொழுது உன்னுடைய மனநிலை என்னவாக இருக்கிறது தெரியுமா? யாருக்கும் வாழ்க்கையில் எந்த ஒரு கெடுதலையும் நாம் செய்தது கிடையாது. இன்னமும் ஒருபடி அதிகமாக சொல்ல வேண்டும் என்றால் ஒவ்வொருவருக்கும் தேடி தேடி சென்று உதவிகளைத்தான் செய்திருக்கிறோம். யாரும் நம்மிடத்தில் உதவிகளை கேட்காமலேயே அவர்களின் நிலையை என்னவென்று புரிந்து அவர்களுக்கு உதவிகளை நீ செய்திருக்கின்றாய். நிச்சயமாக உன்னுடைய இந்த மனநிலை எனக்கு புரியும். அடுத்தவர்களுக்கெல்லாம் தேடி தேடி உதவி செய்கின்ற என் குழந்தை இன்னொருவர் உணவில்லாமல் இருப்பதை பார்த்தால் அதை கண்டு மனம் கலங்குகின்ற என் பிள்ளை தனக்கு ஒரு கஷ்டம் வரும் பொழுது யாரிடமும் சென்று உதவி கேட்கவும் தோன்றவில்லை. அப்படியே கேட்டு யாரேனும் இல்லை என்று மறுத்துவிட்டால் அதை தாங்கிக் கொள்கின்ற மனநிலையும் இல்லை. நான் இப்படியே இந்த வாழ்க்கையை நடத்தி முடித்து விடலாம் என்கின்ற மனநிலையோடு தான் சென்று கொண்டிருக்கின்றேன். ஆனாலும் இவர்கள் என்னை மட்டும் குறிவைப்பதற்கான காரணம் என்ன? நான் வேதனைப்பட வேண்டும் என்று இவர்கள் நினைப்பதற்கு காரணம் என்ன? அத்தனைக்கும் காரணம் என்னிடத்தில் எதுவும் இல்லை என்பதுதானா?
பணம் வசதி இருந்தால்தான் இந்த உறவுகள் எல்லாம் நம்மை தேடி வருவார்களா? நம் மீது அன்பை கொடுப்பார்களா? எவ்வளவுதான் நாம் அவர்களுக்கு உதவிகளை செய்திருந்தாலுமே அவர்கள் முன்னிலையில் நிற்க வேண்டும் என்றால் நாம் வசதி வாய்ப்புகளோடு இருந்தால் மட்டும்தான் அவர்கள் நம்மை என்னவென்று நெருங்குவார்களா என்கின்ற எண்ணம் என் பிள்ளைக்கு வந்துவிட்டது. என் குழந்தையே, யார் உன்னை ஏற்றுக்கொள்கிறார்கள், யார் உன்னை ஒதுக்குகிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் இங்கு நீ கவலைப்படாதே. அப்படி நீ கவலைப்பட வேண்டிய அவசியமும் ஒரு நொடிப்பொழுதிலும் உனக்கு இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களுக்கு உன்னை யாரென்று நிரூபிக்கவோ அல்லது இவர்களுக்கு உன்னை பற்றிய விளக்கம் கொடுக்கவோ நீ இங்கு பிறக்கவில்லை என்பதனை புரிந்து கொள். யாரும் உன்னை புரிந்து கொள்ள வேண்டும், யாரும் உன்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவெல்லாம் இங்கு எந்த ஒரு செயலையும் நீ செய்ய வேண்டிய அவசியமும் கட்டாயமும் உனக்கு இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். நீயாக இந்த வாழ்க்கையை எத்தனையோ சிரமப்பட்டு இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கின்றாய். நீயாக இந்த வாழ்க்கையை யாருடைய துணையும் இல்லாமல் கரை சேர்க்க துடிக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது உன்னை தேடி வந்து வேதனைப்படுத்துகின்ற இவர்களுக்காகவா இத்தனை நேரம் உன் தனிமையை நீ செலவழித்து கொண்டிருக்கிறாய்? என் குழந்தையே, இந்த தனிமையான நேரத்தில் நீ யோசிக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை பற்றியதாகவும் உன்னுடைய எதிர்காலத்தை பற்றியதாகவும் இருக்க வேண்டும். உன்னுடைய சிந்தனைகள் எல்லாமும் நிச்சயமாக உன் எதிர்காலம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி மட்டுமல்லாமல் எந்த நிலையிலும் நாம் யாருக்கும் எந்த ஒரு துரோகத்தையும் செய்யாமல், எந்த ஒரு தவறுகளையும் வாழ்க்கையில் நாம் எந்த காலத்திலும் செய்யாமல் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்பதில்தான் உன் முழு கவனமும் இருக்க வேண்டும். நல்ல பெயர் எடுக்க போராடாதே என் குழந்தையே. நீ நல்லவராக இருந்துவிட்டால் அது தானாகவே உன்னை வந்து சேரும். எதற்கும் நடிக்க வேண்டாம். உண்மையாகவே உன்னுடைய இயல்பு என்னவோ அதன்படி நீ நடந்து கொண்டால் போதும். ஏனென்றால் ஒரு முறை நீ நடிக்க தொடங்கி விட்டாயானால் காலம் முழுவதும் நீ நடிக்க வேண்டியது அவசியமாகிவிடும். அவர்கள் முன்னிலையில் உன்னை நல்லவர் என்று நிரூபிக்க நீ போராடிக் கொண்டேதான் இருக்க வேண்டும். எப்பொழுதுமே ஆரம்பத்திலேயே உண்மையை சொல்லிவிட்டோமானால் நிச்சயமாக அதன் பிறகு எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை உன்னால் எதிர்கொள்ள முடியும். ஆரம்பத்தில் பொய்யை சொல்லிவிட்டாயானால் அதன் பிறகு பல பொய்களை சொல்லி இந்த வாழ்க்கையில் நீ பல துன்பங்களை அடைய வேண்டியது கட்டாயமாக்கப்பட்டு விடும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நாம் வாழ்க்கையாக மாற்ற வேண்டும் என்று ஆசைப்படும் இந்த நேரம் இனி உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் நிச்சயமாக உனக்குள் இருக்கின்ற மிகப்பெரிய நம்பிக்கையை வெளிக்கொண்டு வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா விஷயங்களும் உனக்குள் இருக்கின்ற உன்னுடைய சிந்தனைகளை வெளிக்கொண்டு வர தயாராகி விட்டதல்லவா? இந்த நிலையில் நான் இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் உனக்காக நான் அத்தனை உண்மைகளையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்திட நினைத்து விட்டேன். அம்மாவின் வார்த்தைகள் உன் மனதிற்கு நிச்சயமாக சந்தோஷத்தை கொடுக்கிறதா, அல்லது உனக்குள் இருக்கின்ற குழப்பத்தை தீர்க்கிறதா, இல்லை மேலும் உன்னை குழப்பி விடுகிறதா என்று சற்று சிந்தித்து விடு. என் பிள்ளையே, நாம் என்ன நினைத்தோமோ அதுவாக நம் வாழ்க்கை மாறும். அதற்கு யாரும் இங்கே இந்த வாழ்க்கையில் உனக்கு தடைகளை விதிக்க முடியாது. நல்ல மனம் கொண்டவர்கள் செய்கின்ற காரியங்களை இங்கு பலிக்காத பொழுது தீய எண்ணங்கள் கொண்டவர்கள் என்ன செய்தாலும் இங்கு எதுவும் நடக்கப் போவது கிடையாது. இவர்களை எல்லாம் தெய்வங்கள் ஒரு பொழுதும் கண்ணெடுத்து பார்க்க போவதும் கிடையாது. நீ எப்பொழுதும் தனிமையினுடைய நேரத்தை வீணடித்து விடாதே. இந்த தனிமை உனக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயம் ஒவ்வொன்றுமே உன் வாழ்க்கை உனக்கு சந்தோஷமான எதிர்காலத்தை கொடுக்க வேண்டும் என்பதை பற்றியதாகத்தான் இருக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் எந்த ஒரு உண்மைகளையும் நீ விட்டு விடும்படியாக இந்த வாழ்க்கை உனக்கு எதையும் செய்துவிடக்கூடாது என்பதனை நீ புரிந்து கொள். நான் தருகிறேன் என்பது உனக்கு மிகுந்த புரிதலை கொடுக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை உண்மைகளையும் நிச்சயமாக எடுத்துச் சொல்லிக்கொண்டே இருக்கும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு சேர்க்கும். என் பிள்ளையை, அமைதியாக ஒரு நிமிடம் கண்களை மூடிப்பார். நாம் யாரை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கிறோம்? உண்மையாகவே இவர்களை பற்றி சிந்திப்பது நமக்கு அவசியம்தானா? நம் வாழ்க்கை பயணம் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது? நம்முடைய பயணங்கள் எல்லாம் எதை தொடர்ந்து கொண்டிருக்கின்றது? நாம் எதற்காக இதை பற்றி யோசித்தோம் என்று சற்று சிந்தித்து பார். நிச்சயமாக உனக்குள் இருக்கின்ற இந்த எண்ணம் தானாகவே நீங்கிவிடும். நீ தேவையில்லாத ஒருவரை பற்றி சிந்தித்து தேவையில்லாத எண்ணங்களை கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னுடைய நல்ல நேரத்தை எல்லாம் வீணடித்து விட்டாய் என்பதனை நீ மறந்து விடாதே.
இனிமேலும் இதையெல்லாம் தொலைத்து விடாமல் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரிவர புரிந்து கொள்ள தயாராகிவிட்டால் அது போதும். நடப்பதை என்னவென்று அம்மா உன் கண் முன்னால் காண்பித்து கொடுப்பேன். என் பிள்ளை முகத்தை தூக்கிக் கொண்டு அமர்வதும் எப்பொழுதும் எதையோ தொலைத்தது போல இருந்து கொண்டிருப்பதும் ஒரு நாளும் உன் தாயானவள் என்னால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் அல்ல. ஒரு நாளும் இதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்பதனை புரிந்து கொள். உன்னுடைய கவலைகள் அனைத்தும் என்னுடைய கவலைகள் அல்லவா? உன்னுடைய வேதனைகள் அத்தனையும் என்னுடைய வேதனைகள் அல்லவா? அதனால் நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இருந்துவிட்டால் அம்மாவும் உன்னை காண எப்பொழுதும் சந்தோஷமாக வருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் உன் வாழ்க்கைக்குள் இருக்கிறேன் என்பது இந்த புரிதல் மட்டும் உனக்குள் இருந்து விட்டால் அது போதும். சுற்றி இருக்கின்ற எந்த வார்த்தைகளும் உன்னை நிச்சயமாக வேதனைப்படுத்தி விடாது. சுற்றி வருகின்ற எந்த வார்த்தைகளும் உன்னை துன்பப்படுத்தி விடாது. நாம் என்னவாக இந்த வாழ்க்கையை வாழ நினைக்கிறோம் என்பதனை உனக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை புரிய வைத்துவிடும். நீ ஆசைப்பட்டது போல அத்தனைக்கும் நிச்சயமாக உனக்கு நல்ல பதில் கிடைக்கும். இந்த வாழ்க்கையும் உனக்கான மாற்றத்தையும் உனக்கான நம்பிக்கையையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சூழ்நிலைகளில் மாற்றங்களை கொண்டு வந்து உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி எப்பொழுதும் போல என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சியோடு இருந்து விட்டால் நான் உன்னை எப்பொழுதும் நல்வழிப்படுத்துவேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நான் எப்பொழுதும் உன்னை சந்தோஷப்படுத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனி வரக்கூடிய நேரங்கள் உன் வாழ்க்கையில் இந்த தாயின் அன்போடு உனக்கு கிடைக்கின்ற மிக பெரிய விஷயமாக இருக்கும். உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்கள் அத்தனையும் இனி உனக்கான உண்மைகளை உன் கைகளில் எடுத்துச் சொல்வதாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரம் ஒருவருக்கு வரும் பொழுது சந்தோஷமாக தெய்வங்களை உணர்கின்ற நேரமும் வந்துவிடும். உன் வாழ்க்கையில் நீ அத்தனை தெய்வங்களையும் உணர்கின்ற நல்ல நேரத்தை இப்பொழுது அடைய தொடங்கிவிட்டாய். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாய்.
என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று சொல்லி நீ வருந்திக் கொண்டிருக்காமல் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் இவை என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் சந்தோஷப்படுத்தும் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். நான் இருக்கும் வரை இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்கள் இல்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அதுவே உன் வாழ்க்கையின் பெருமகிழ்ச்சியை உனக்கு நிச்சயமாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த வாழ்க்கை உனக்கான மாற்றங்களை உன் கைகளில் கொண்டு வந்து தருவதற்கு தயாராகி விட்டது. இனி எதுவென்றாலும் நீ எப்பொழுதும் தெளிவாக இரு, அமைதியாக இரு, நிதானமாக யோசி. அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுகளையும் எடுத்து விடாதே. அதே நேரத்தில் மற்றவர்கள் சொல்கின்ற முடிவுகளையும் உன்னுடைய முடிவுகளாக நீ மாற்றி விடாதே. உனக்கு என்ன நடக்க வேண்டுமோ அதை நான் சரியாக உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுப்பேன் என்பது உன்னுடைய புரிதலாக இருக்கட்டும். நான் ஒரு விஷயத்தை உனக்கு தர வேண்டும் என்று நினைத்து விட்டால் யார் நினைத்தாலும் அதை தடுத்து நிறுத்த முடியாது என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். யாரும் அங்கு எந்த ஒரு இடைஞ்சல்களையும் உருவாக்கிவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொள். எத்தனையையும் நீ இப்பொழுது நிச்சயமாக மனதார புரிந்து கொண்டிருப்பாய் என்று நம்புகின்றேன். எதற்காகவும் என் பிள்ளை வருந்துவதை நான் விரும்பவில்லை. எதற்காகவும் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் துன்பப்படுவதை நான் நிச்சயமாக விரும்பவில்லை. நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைகளை உனக்கு சரியாக எடுத்துச் சொல்லும். இனி உன்னை தேடி வருகின்ற உண்மைகள் எல்லாம் எப்பொழுதும் உனக்கான இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த மாற்றத்தையும் ஒரு சேர எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல சந்தர்ப்பம் உனக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த வாழ்க்கையும் உனக்கான நல்ல மாற்றத்தை தருகின்றது. இந்த இடத்தில் எதையும் நீ கோட்டை விட்டு விட்டாயானால் இனி நடப்பது எதுவுமே உன் மனதிற்குள் நிலையாக நிற்காது என்பதனை புரிந்து கொள். கிடைக்கின்ற வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ள நினைக்கின்ற உனக்கு என்றுமே இந்த வாழ்க்கை நிலையாக கை கொடுக்கும் என்பதனை நீ மறக்காமல் இருந்து விட்டாலே அது போதும். அம்மாவின் அன்பு உனக்கு என்றும் உண்டு. யார் உன் வாழ்க்கையிலிருந்து விலகினாலும் யார் உன்னோடு இருந்தாலும் நான் உன்னோடு பயணிப்பேன் என்பது உனக்கு தெளிவில் இருக்கட்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கட்டும்.